மையமா இருக்கிற மாதிரி
கொஞ்சம் அப்படியே நல்லா அகன்று நில்லுங்கப்பா, வழி விட்டு.
மையமா இருக்கிற மாதிரி கொஞ்சம் எடுத்துடு தம்பி.
இன்னும் பக்கமா இன்னும்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நாம் தமிழரின் வீர வணக்கம், நாம் தமிழரின் வீர வணக்கம். ஒரே ரத்தம் அதே வீரம்,
ஒரே ரத்தம் அதே வீரம்,
ஒரே ரத்தம் அதே வீரம்,
ஒரே ரத்தம் அதே வீரம்.
வீரமிகு எங்கள் பாட்டன்,
வீரமிகு எங்கள் பாட்டன்.
தீரன் சின்னமலையாருக்கு வீர வணக்கம்,
தீரன் சின்னமலையாருக்கு வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
சீமான் தம்பிகளின் வீர வணக்கம்,
சீமான் தம்பிகளின் வீர வணக்கம்.
அடிமை விலங்கை உடைத்தெறிய,
அடிமை விலங்கை உடைத்தெறிய,
அடிமை விலங்கை உடைத்தெறிய,
அடிமை விலங்கை உடைத்தெறிய,
வெள்ளை யானை விரட்டி அடிக்க,
வெள்ளை யானை விரட்டி அடிக்க,
வீரத்துடன் போர் புரிந்த,
வீரத்துடன் போர் புரிந்த
மாவீரன் சின்னமலைக்கு,
மாவீரன் சின்னமலைக்கு,
எங்கள் பாட்டன் சின்னமலைக்கு,
எங்கள் பாட்டன் சின்னமலைக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
நமது பாட்டன் நினைவு நாளில்,
நமது பாட்டன் நினைவு நாளில்
நாம் தமிழர் உறுதி ஏற்போம்,
நாம் தமிழர் உறுதி ஏற்போம்.
வீழ்ந்து விடாத வீரத்தோடு,
வீழ்ந்து விடாத வீரத்தோடு,
மண்டியிடாத மானத்தோடு,
மண்டியிடாத மானத்தோடு,
நாம் தமிழர் அரசமைக்க,
நாம் தமிழர் அரசமைக்க,
நாம் தமிழர் அரசமைய,
நாம் தமிழர் அரசமைய,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்,
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
நாம் தமிழரை ஒன்றுபடுவோம்,
நாம் தமிழரை ஒன்றுபடுவோம்.
சாதி கடந்து மதம் கடந்து,
சாதி கடந்து மதம் கடந்து,
நாம் தமிழரை ஒன்று, நாம் தமிழரை ஒன்றுபடுவோம்,
நாம் தமிழரை ஒன்றுபடுவோம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
இழந்த உரிமையை வென்றெடுப்போம்,
இழந்த உரிமையை வென்றெடுப்போம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் பாட்டன் சின்னமலைக்கு,
எங்கள் பாட்டன் சின்னமலைக்கு,
நாம் தமிழர் வீர வணக்கம்,
நாம் தமிழர் வீர வணக்கம்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்,
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
யாரெல்லாம் மலர் தூவணுமோ மலர் தூவுங்க. ஓ ராகுல், முன்னாடி போய் வீடியோ எடு. இங்க ஒரு ராகுல்.
எடுத்துட்டீங்களா? எடுத்துட்டீங்களா?
தம்பி, வீடியோ ஆ, அப்படி.
போன் தரியா? வீடியோ பிடிக்கணும்.
அண்ணா, ஆசை அண்ணா, வாங்க.
ராஜனா.